Hello guys, welcome to my channel. இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் Bigg Boss season 9 Tamil show பற்றி தான் பார்க்க போகிறோம். கோர்ட் டாஸ்க் வந்து போய்க்கொண்டிருக்குது. இன்றைக்கு வந்து பார்வதியை வந்து பெரிய ஒரு சிக்கலை வந்து மாட்டி விட்டுட்டாங்க. பார்வதி மாட்டி விட்டாங்களா அல்லது வந்து பார்வதியை மாட்டி விட்டுட்டாங்களான்ட்டு பார்த்தா அவங்க எல்லாருமே சேர்ந்து பார்வதி கம்ருதீனை தான் மாட்டி விட பார்த்தாங்க. இப்போ பார்வதி வந்து மற்றவங்க எல்லாரையும் மாட்டி விடுற அளவுக்கு கொண்டு வந்து விட்டுட்டாங்கன்னு சொல்லலாம். என்ன ஒரு கேஸ் ஒன்று கொடுத்துருந்தாங்கன்னு சொன்னால் ஒரு சில கண்டஸ்டன்ட் கொடுத்துருந்தாங்க. பார்வதி கம்ருதீன் இவங்க ரெண்டு பேரும் பண்ணின விஷயத்தால், அதாவது மைக்கை மறைச்சிட்டு கதைச்சாங்கன்ற பேரில் வந்து எக், அதே மாதிரி மில்க், மற்றது டீ காஃபி எல்லாம் வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க இல்லையா, அதை வந்து தங்களுக்கு இல்லாமல் போயிட்டது, இவங்க பண்ணின தப்புக்காக தாங்க எதுக்கு தண்டனை அனுபவிக்கணும் என்ற மாதிரி வந்து அவங்க வந்து யார் மேலே கேஸ் ஃபைல் பண்ணியிருந்தாங்கன்னு சொன்னால் பார்வதி கம்ருதீன் மேலே வந்து கேஸ் ஃபைல் பண்ணியிருந்தாங்க. உண்மையாக வந்து இதுக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரி ஒரு கேஸ் வந்து யார் ஃபைல் பண்ண மாதிரி இருக்கான்னு சொன்னால் வினோத்தாக இருக்க வேணும். வினோத் வந்து கேஸ் ஃபைல் பண்ணியிருந்தாங்க. பிக் பாஸ் மேலே வந்து கேஸ் ஃபைல் பண்ணியிருந்தாங்க. அந்த கேஸை வந்து எடுத்தாங்களா இல்லையா தெரியலை. அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருந்தாங்க. இந்த விஷயத்துக்காக தெரியலை, ஆனால் வந்து ஒரு கேஸ் ஒன்று ஃபைல் பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து இந்த விஷயத்துக்கு வந்து ஜட்ஜாக வந்து யார் இருக்கிறேன்னு சொன்னால் வினோத், மற்றது வந்து வியானா, இவங்க ரெண்டு பேரும் இருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து இந்த கேஸுக்கு வந்து வக்கீலாக யார் இருக்கிறேன்னு சொன்னால் அந்த வழக்கு கொடுத்தவங்கண்ட பக்கம் வந்து சபரி இருக்கிறாங்க, கம்ருதீன் பார்வதியின் பக்கம் வந்து அமிர்த் இருக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால் சுவீட்ஸாக இருக்கட்டும் அல்லது வந்து சாண்ட்ரா அவங்க எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால் இவங்க பண்ண தப்பால் எங்களுக்கு வந்து அந்த முட்டை பால் எல்லாம் கிடைக்காம போயிட்டுது, புரோட்டீன் எல்லாம் போயிட்டுது, எங்களுக்கு ரொம்ப மனசு வருத்தமாக இருக்குன்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. இது மட்டும் இல்லாமல் வந்து ஸ்வீட்ஸாக சொன்னாங்கன்னு சொன்னால் என்னுடைய தட்டில் முட்டை வந்து இருந்த முட்டையை அரைவாசியோ காவாசி நான் சாப்பிட்டுட்டேன், அதுக்கப்புறமா எடுத்துகிட்டு போகும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தன்ற மாதிரி வந்து சொன்னாங்க. இந்த மாதிரி இருக்கும்போது வந்து ஜட்ஜ் ரெண்டு பேரையும் வந்து அந்த கோர்ட்டில் இருந்தவங்க யாருமே மதிக்கலைன்னு சொல்லலாம். ஏன்னு சொன்னால் அவங்க வந்து சத்தம் போட வேண்டாம், கோர்ட் ரூல்ஸை வந்து மதியுங்கன்னு சொன்னாலும் அவங்க யாரும் கேட்குறதா இல்லை. ரெண்டு பேர் மூணு பேர் ரெண்டு மாறி மாறி கதைச்சிட்டே இருந்தாங்க. FJ கதைக்கிறாங்க, அதுக்கப்புறமா வந்து திவ்யா கதைக்கிறாங்க, அதுக்கப்புறமா வந்து விக்ரம், இந்த மாதிரி மாறி மாறி கதைச்சிட்டே இருக்கிறாங்க. ஒருத்தரும் அவங்க வந்து அமைதியாக இருந்த மாதிரி தெரியல. இதுவரையும் வந்து நடந்த அந்த டாஸ்க்குகள் எல்லாம் வந்து, அதாவது இதுவரையும் டாஸ்க்குன்னு சொல்கிறத விட இதுவரையும் நடந்த அந்த கோர்ட் டாஸ்கில் வந்து அவங்க எல்லாரும் அமைதியாக ஓரளவுக்கு அமைதியை பேணினாங்கன்னு சொல்லலாம். இந்த வழக்கு நடக்கும்போது அமைதியே பேணையில், அதுக்கே டைம் நிறைய போயிட்டுன்னு சொல்லலாம். அதுக்கு பிறகு வந்து இவங்க வழக்காடும் போது என்ன சொன்னாங்கன்னு சொன்னால் பார்வதியும் கமருதீனும் சேர்ந்து வேணுமென்று சொல்லியே ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருக்கும் பால் முட்டை காஃபி டீ எல்லாம் கிடைக்கக்கூடாதுன்றதுக்காகவே அவங்க இந்த மாதிரி மைக்கை மூடிட்டு கதைச்சிருக்கிறாங்க என்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வந்து வச்சாங்க. யாருன்னு சொன்னால் சபரி வந்து வச்சாங்க. அப்படி இருக்கும்போது வந்து திரும்ப கேட்டாங்க கம்ருதீன், என்ன சொன்னீங்க எனக்கு விளங்கையிலன்ற மாதிரி வந்து கேட்டாங்க. அந்த மாதிரி கேட்க முடியாது, அவங்க வந்து கேட்டாங்க. கேட்கும்போது அவங்க திரும்ப சொன்னாங்க, நீங்கள் வேணுமென்று தான் இதை பண்ணியிருப்பீங்களோ என்ற ஒரு சந்தேகம் வருதுன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அவங்களுக்கு எப்படி தெரியும் அவங்க வேணுமென்று தான் பண்ணாங்கன்னு சொல்லி? அதாவது வந்து மைக்கை மறைச்சிட்டு கதைக்கும்போது பிக் பாஸ் வந்து ஜெயிலுக்கு அனுப்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ரெண்டு பேரும் ஜெயிலுக்கு போங்கன்னு சொல்லலாம். அல்லது வந்து அவங்க தான் வந்து அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கிற எல்லா வேலையும் செய்யணுமென்ற மாதிரி வந்து கொடுக்கலாம். அல்லது வந்து அடுத்ததாக வரப்போகிற டாஸ்கில் வந்து நீங்கள் கலந்து கொள்ள முடியாதுன்னு சொல்லலாம். இல்லை அந்த மாதிரி ஏதாவது பனிஷ்மெண்ட் அவங்களுக்கு தான் கிடைக்குமென்று அவங்க எதிர்பார்த்துருப்பாங்களே ஒழிய, மைக்கை போடாதவங்களாக இருக்கட்டும் மைக்கை மறைச்சி கதைக்கிறவங்களாக இருக்கட்டும் அதைத்தான் எதிர்பார்த்துருப்பாங்களே ஒழிய, அவங்க வந்து மற்ற எல்லாருக்கும் வந்து எக்கோ அல்லது மில்கோ அல்லது காஃபியோ டீயோ கிடைக்காதுன்ற மாதிரி எதிர்பார்த்து அவங்க அதை பண்ணியிருக்க மாட்டாங்க. அதனால் அவங்க வேணுமென்று அது பண்ணினது இல்லை. அது தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். இதுக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரி வந்து இதே சீசனில் வந்து நடந்திருந்தால் இதுக்காகத்தான் பண்ணுறாங்கன்னு சொல்லலாம். அந்த மாதிரி வந்து பண்ணலை. ஆனாலுமே வந்து இவங்க வந்து ஏதோ பர்சனலான விஷயத்தை வந்து இழுத்து கதைச்சிருக்கிறாங்க FJ. அவங்க வந்து ஒரு நக்கல் மாதிரியும் ஒரு நையாண்டி மாதிரியும் அவங்க கேலி பண்ணுற மாதிரி தான் அவங்கண்ட கதை அவங்கண்ட செயற்பாடுகள் எல்லாமே இருக்குமா. எப்படி தான் அவங்க வந்து பொறுமையாக கதைச்சாலுமே அவங்க கதைக்கிற விதம் வந்து மற்றவங்களுக்கு கோபத்தை உருவாக்குற மாதிரி தான் இருக்கும். யாருன்னு சொன்னால் FJ அந்த மாதிரி தான் வந்து பார்வதியை பார்த்து ஏதோ ஒரு வசனம் கதைச்சிட்டாங்க. அங்கண்ட ஃபேமிலி எழுத்து லாயர் ஃபேமிலியாக இருந்தால் மட்டும் போதுமா பாரு என்ற மாதிரி ஏதோ ஒரு வசனத்தை மட்டும் சொல்லிட்டாங்க போல இருக்குது. அவங்க வந்து லிவிங் ஏரியாவில் அந்த பெரிய பிரச்சனையாக வந்து அது போய்கொண்டிருக்குது. என்னண்டு இவங்க வந்து ஃபேமிலி எழுத்து கதைப்பாங்க, அதை இது எழுத்து கதைக்கிறதுக்கு இவங்க என்னென்ன அப்படியெல்லாம் கதைக்க முடியுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. பார்வதியை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி சொல்கிற விஷயம் வந்து நியாயம்னு சொல்லலாம். என்னென்னு சொன்னால் அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கிற கண்டஸ்டன் பற்றியோ இல்லை அந்த டாஸ்க் பற்றியோ இல்லை அங்கே நடக்கிற விஷயங்களை தான் அவங்க கதைக்கலாமே ஒழிய அந்த வீட்டுக்கு வெளியில் நடக்கிற விஷயங்களை வந்து கதைக்க முடியாது. இவங்க எப்படி தெரியும் உனக்கு நான் ஒரு லோயர் ஃபேமிலி இருந்தால் வந்தனான்றது உனக்கு எப்படி தெரியும், என்னண்டு நீ அதை வந்து சொல்வேண்ட, அது எல்லாருக்குமே தெரியுமே பாரு, நீ வந்து யாருக்குமே வந்து தனித்தனியாக போய் எல்லாம் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை என்னட்டு எல்லாரையும் அமைதியாக இருக்க சொல்லி போட்டு FJ என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு ஒருத்தராக எழுப்பி கேட்குறாங்க. உங்களுக்கு தெரியும் இல்லையா, உங்களுக்கு தெரியும் இல்லையா, உங்களுக்கு தெரியும் இல்லையான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. வெளியில் நடக்கிற விஷயங்கள் எதையுமே வந்து அந்த வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து கதைக்கிறது அவ்வளவு நல்லதும் இல்லை. அந்த ரூட்ஸ்லேயும் அது இருக்காதுன்ற மாதிரி தான் இருக்கும். அதாவது வந்து பிக் பாஸுமே அதை வந்து விரும்ப மாட்டாங்க. வெளியில் இருந்து நடக்கிற, அதாவது வந்து அவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றின விஷயங்களை அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து அவங்க அப்படிப்பட்டவங்க இப்படிப்பட்டவங்கன்றெல்லாம் சொல்கிறத வந்து அவங்களுமே ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க.
அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நடந்த விஷயங்களை கதைச்சா ஏற்றுக்கொள்ளுவாங்க. அவங்க வந்து ஃபேமிலியை பற்றி எல்லாம் இழுக்கிறது வந்து அந்த மாதிரி ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. இதுக்கு முதல் இருந்த சீசனில் கூட ஒரு சில பேர் ஒரு சில கண்டஸ்டன்ட் வந்து ஒரு சில கண்டஸ்டனை பற்றி கதைக்கும் போது வந்து எப்படி சொல்லப்பட்டிருந்ததுன்னு சொன்னால், நீங்கள் வந்து எல்லாருக்குமே ஃபேமிலி இருக்குது, அவங்க ஃபேமிலியில் இருக்கிறவங்க எல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க, இந்த மாதிரி ஃபேமிலியை இழுத்தெல்லாம் இதை நீங்கள் கதைக்கக்கூடாது, இந்த வீட்டுக்குள்ளே நடக்கிற விஷயங்களை நீங்கள் கதைக்கலாம் இல்லையா, அந்த மாதிரி கதைக்கக்கூடாதுன்ற மாதிரி வந்து ஆரி அவங்க அந்த சீசன் ஆரி அவங்க இருந்த சீசனில் வந்து ஒரு விஷயம் வந்து போயிடுச்சுது. ஆரிக்கும் அதே மாதிரி வந்து இன்னொருத்தங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனை போகும்போது ஆரியை பற்றி ஏதோ வந்து கதைச்சிட்டாங்க. கதைச்சதுக்கு வந்து அவங்க வந்து இந்த மாதிரி சொன்ன மாதிரி இருந்துச்சு. இதே மாதிரி எஃப்ஜே வந்து ஃபேமிலியை மட்டும் இழுத்து கதைக்கிற மட்டும் இல்லை, அங்கே இருக்கிறவங்க யாராவது குற்றச்சாட்டு சொன்னால் சொல்லுங்கள் என்ன விஷயம், நான் அப்படி சொல்லலை, அந்த அர்த்தத்தில் சொல்லலை, அந்த மாதிரி சொல்ல மாட்டாங்க. ஒரு மாதிரி அவங்கள வந்து பழிக்கிற மாதிரி, அவங்கள கேலி பண்ணுற மாதிரி, அவங்க அழுதுகிட்டே இருந்தாலும் அவங்கள கேலி பண்ணுற மாதிரி தான் இவங்கள்ட பதிலெல்லாம் இருக்கும். ஆனால் வந்து ஆதிரை வந்து எதுவுமே தெரியாத மாதிரி பார்த்துட்ருக்குறாங்க. நேற்று வரைக்கும் வந்து ஆதிரை வந்து அப்படியே வந்து எஃப்ஜே இப்படி பண்ணிட்டான் அப்படி பண்ணிட்டான் என்னண்டு இதை பேசாமல் விடுறது, இதை வந்து கேட்காம விடக்கூடாதுன்ற மாதிரி வந்து ஒவ்வொரு ஒருத்தராக போய் சொல்லிட்டு இருந்தாங்க. எஃப்ஜிஎம் வந்து கேட்டிருந்தாங்க, எஃப்ஜிஎம் வந்து இவங்களோட பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போ மற்றவங்களுக்கு பிரச்சனைன்னு சொன்னோன்னே அவங்க இன்றைக்கு என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் எஃப்ஜின்ற பக்கம் நின்று கதைக்கிறாங்க. எஃப்ஜி ஒன்றும் கூட்டிகிட்டு வரலை, விக்ரம் தான் இதை பற்றி சொன்னான், விக்ரம் தான் வந்து லிவிங் ஏரியாவில் வந்து கதைக்க சொன்னான்ற மாதிரி வந்து சொல்லும்போது பார்வதி சொல்கிறாங்க, இதில் விக்ரம் வேறு வந்து உதவிக்கு போகிறாங்களான்ற மாதிரி வந்து அவங்க வந்து ஒரு குற்றச்சாட்டை வந்து சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் வந்து அந்த மைக்கை மறைச்சிட்டு கதைச்ச விஷயத்தை வச்சு இவங்க ரெண்டு பேரையும் வெளியில் தள்ளிடணுன்ற மாதிரி வந்து நினைக்கிறாங்க. அதாவது நாமினேஷன் லிஸ்ட்டில் போட்டு இல்லை அது வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை இவங்களுக்கு கொடுத்தா இவங்க ஆட்டோமேட்டிக்காக வந்து வெளியில் போவாங்க தானே, இவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்தா இவங்க வந்து அந்த கேமை வந்து விளையாடாமல் இருப்பாங்க, அடுத்த வாரத்தில் வந்து இவங்க ஆட்டோமேட்டிக்காகவே பெருசாக விளையாடலைன்ட்டு வெளியேறுவாங்க தானேன்ற மாதிரி வந்து நினைக்கிறாங்க. ஒரு போட்டியாளர் என்று சொன்னால் ஒரு போட்டியின் மூலமாக தான் அவங்கள வந்து வின் பண்ணணும் ஒழிய நல்லா விளையாடுறாங்க இவங்களை எப்படி வெளியில் அனுப்பலாம்னு குறுக்கு வழியில் வந்து அவங்கள வெளியே நினைப்பாங்களாக இருந்தால் அவங்க ஒரு வின்னர் என்று அவங்கள சொல்ல முடியாது. அதன் மூலமாக வின் பண்ணுறவங்கள ஒரு வின்னர் என்று சொல்ல முடியாது. அதுக்கான எஃபர்ட்டை போட்டு கஷ்டப்பட்டு உண்மையாகவே தன்னால் முடிஞ்சளவு தன்னுடைய திறமைகளை வந்து வெளிக்கொண்டு வந்து அதுக்கான எஃபர்ட்டை போட்டு அந்த கப்பை வந்து கையில் வச்சிருக்கும் போது உண்மையாகவே இதுக்கு தகுதியான ஆள் தான் நான்ன்ற மாதிரி அவங்களோட மனசு சொல்லணும். இல்லை நான் வந்து நிறைய குறுக்கு வழிகளை பயன்படுத்தி இந்த இடத்துக்கு வந்துட்டேன்ன்ற மாதிரி வந்து அவங்க இருக்கக்கூடாது. அதை வந்து எஃப்ஜேயோ அல்லது வந்து அதை பற்றி கதைக்கிறவங்களோ யோசிக்கலன்னு சொல்லாமேன்னு சொன்னால் வார வாரம் வந்து பார்வதிக்கு வந்து பாராட்டுக்களும் சரி, அதே மாதிரி வந்து ஒரு குறும்படம் போட்டாலும் அதில் பார்வதி தான் வந்து நிறைய எஃபர்ட் போட்டு பண்ணுறாங்கன்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் நடக்கும்போது இவங்களை எப்படியும் டவுன் பண்ணணும் அனுப்பணுமன்ற மாதிரி வந்து நிற்கிறாங்க. அவங்க வந்து அந்த போட்டியில் முன்னேறி செல்றதுக்கு என்ன பண்ணுறாங்களோ, தன்னோட முயற்சியில் என்ன பண்ணுறாங்களோ அதே மாதிரி வந்து இவங்களும் தன்னுடைய முயற்சியில் நேர்மையான விதத்தில் பண்ணாமல் அவங்கள விழுத்தோன்னு மட்டும் நிற்கிறாங்க. இதில் இன்னும் ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், குரூப்பாக ஒரு சில பேர் வந்து இருக்கிறாங்க. அவங்க மேலே வந்து யாருமே கேஸ் போட்ட மாதிரி தெரியலை. சபரியாக இருக்கட்டும், கனியாக இருக்கட்டும், எஃப்ஜியாக இருக்கட்டும், விக்ரம், இவங்க ஒரு 4-5 பேர் வந்து இவங்க 4-5 பேருக்குள்ளேயும் வந்து பெருசாக வந்து சண்டையும் வராது. அவங்க பெருசாக வந்து அந்த கனி வந்து அதுக்குள்ளே வந்து அந்த குரூப்புக்குள்ளே இருக்கிறாங்களே ஒழிய ஒரு அவங்கண்ட ஒரு செயற்பாடாக இருக்கட்டும், திறமைகளாக இருக்கட்டும் வெளியில் வந்ததாக தெரியலை. அவங்க வந்து மற்றவங்க ஏதாவது கதைக்கும் போது அதில் ஆமாம் அல்லது இல்லை அல்லது அதில் ஒரு அந்த பிரச்சனையில் வந்து தானுமே இடையில கதைக்க வர மாதிரி வருவாங்களோ ஒழிய மற்றும்படி அதில் வந்து அவங்க வந்து பெருசாக எதுவுமே பண்ண மாதிரி தெரியலன்னு சொன்னால் பார்வதி ஒரு சில பேரை நான் ஒதுக்கிட்டேன், இந்த வீட்டுக்குள்ளே கதைக்காமல் ஒதுக்கி கூட எதுக்கு தேவையில்லாமல் வில்லங்கத்துக்கு வந்து பிரச்சனை பண்ணுறாங்கன்னு தெரியலன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. குறிப்பாக சொல்லப்போனால் அதில் கனியும் ஒரு ஆளாக இருக்கணும். கனி எஃப்ஜி அவங்களோடையெல்லாம் அவங்க பெருசாக பேச விரும்பலை போல எனக்கு. என்னென்னு சொன்னால் இவங்க போனதுக்கப்புறமா கனி வந்து எஃப்ஜிக்கு சொல்கிறாங்க, நான் நினச்சேன் வேறு ஏதோ பிரச்சனையை பேச போகிறாங்களேன்னு சொல்லி இதையா பேச வந்தாங்கன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இது அவங்களுக்கு தேவையா? அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க்கே அல்லது அவங்க அந்த கோர்ட் டாஸ்கில் ஒரு ஜட்ஜாக இருந்தோ ஒரு வக்கீலாக இருந்தோ இல்லை ஒரு சாட்சியாக இருந்தோ அதில் தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தினா பரவாயில்லை. லிவிங் ஏரியாவில் நடக்கிற பிரச்சனைக்குள்ள தான் போய் தன்னுடைய கருத்தை சொல்லி அதில் ஒரு சந்தோஷம் காண்ற ஒரு ஆளாக இருக்கிறாங்க. இந்த மாதிரி அடுத்தடுத்த வாரங்களுக்கு முன்னேறி வந்து அவங்க ஒரு ஃபைனல் ஸ்டேஜில் நிற்கும்போது அது தனக்கு கிடைத்த வெற்றியாக இருக்குமென்று அவங்க நிற்கிறாங்களோ தெரியலை. இவங்க எல்லாம் எஃபர்ட் ஒரு சில பேர் வந்து அதுக்கான எஃபர்ட்டை போடுறாங்கன்னு சொல்ல, விக்ரமாக இருக்கட்டும் பார்வதியாக இருக்கட்டும் அரோரா கூட ஓரளவுக்கு அவங்க வந்து தன்னால் முடிஞ்ச திறமை தன்னுடைய திறமைகளை கொஞ்சம் வெளிப்படுத்துகிறாங்கன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து இன்னொரு விஷயம் வந்து கம்ருதீன் வந்து எது அவங்க சொல்கிறாங்க என்னென்னு சொன்னால், கார்டின் ஏரியாவிலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், எங்களை மைக்கை மறைச்சிட்டு கதைக்கிறன்ற மாதிரி வந்து குற்றம் சாட்டுறவங்க தாங்க மைக்கை மறைச்சிட்டு கதைக்கலையான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இவங்க சொல்கிற ஆட்கள் யாருன்னு சொன்னால் அரோரா, மற்றது வந்து ஆதிரை. ஆதிரை வந்து எஃப்ஜியோட மைக்கை மறைச்சிட்டு கதைச்சிக்கிறாங்க போல இருக்கு. அவங்க வந்து சரியாக தன்னுடைய கேமை விளையாடாமல் வெளியில் போக வேண்டிய ஒரு நிலைமை வந்தது. பிறகு இவங்க எங்களை வந்து கதைக்கிறாங்கன்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து வினோத்தோடையும் அமித்தோடையும் கார்டின் ஏரியாவிலேருந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி தான் அரோராவையும் சொல்கிறாங்க, இவங்களும் மைக்கை மறைச்சிட்டுலாம் என்னோட இவ்வளோ விஷயம் எல்லாம் கதைச்சிருக்கிறாங்க, அப்புறம் இவங்க வந்து சொல்கிறாங்கன்ற மாதிரி வந்து யார் கம்ருதீன் வந்து சொல்கிறாங்க. அரோராவும் தன்னோட அந்த மாதிரி விஷயங்கள் கதைக்கிறவங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க, மைக்கை மறைச்சிட்டு கதைக்கிறவங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படியாக இருந்தால், அப்படி அவங்க கதைக்கிறன்ற மாதிரி வந்து அவங்க சொல்கிறாங்க. அப்படியாக இருந்தால் இந்த மாதிரி ஒரு கேஸ் ஃபைல் பண்ணும்போது என்ன விஷயம்னு சொன்னால், இதில் மைக்கை மறைச்சிட்டு கதைச்சதுக்காகத்தான் இந்த மாதிரி ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கப்பட்டது, அதனால எங்களுக்கு பால், முட்டை, காஃபி, டீ எல்லாம் வரையிலன்ற மாதிரி தானே அதை கண்டஸ்டன் சொல்கிறாங்க. இவங்க வந்து இவங்கண்ட சைடில் வந்து அவங்க சொல்லியிருக்கலாம், சொன்னாங்களா தெரியலை, சொல்லியிருக்கலாம். அரோரா அதே மாதிரி ஆதிரை எல்லாம் வந்து மைக் இல்லாமல் கதைச்சிருக்கிறாங்க, மைக்கை பொத்திட்டு கதைச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க பண்ண சரியா? அவங்க இந்த கண்டஸ்டனில் ஒரு சில பேர் அந்த மாதிரியும் பண்ணியிருக்கிறாங்க, நாங்கள் வேணுமெண்டெல்லாம் பண்ணலை, தெரியாதனமாக இந்த மாதிரி நடந்துட்டுது என்ற மாதிரி அவங்க சொன்னாங்களா தெரியல. அவங்களையும் வந்து கேள்விகள் கேட்கப்பட்டன. அவங்க என்ன மாதிரியான பதில் சொன்னாங்களோ தெரியல. எஃப்ஜேக்கும் பார்வதிக்கும் இடையில உள்ள பிரச்சனை தான் வந்து பெருசாக போய் கொண்டிருந்தது. அதாவது வந்து எஃப்ஜே என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், எஃப்ஜே வந்து அவங்க அந்த மாதிரி தான் கதைக்கிறவங்களோ தெரியல. ஆனால் வந்து அவங்க கதைக்கிற விதம் அது வயசு கூடினவங்களாக இருந்தாங்கன்னா, குறைஞ்சவங்களாக இருந்தாங்கன்னா, போட்டியாளராக இருந்தானா இல்லைன்னு சொன்னாங்கன்னா, அவங்க ஒரு கதைக்கு ஒருத்தவங்க வந்து அழுது கொண்டு தன்னை பிரச்சனையை சொல்லும்போது அவங்க வந்து அமைதியாக அந்த கதையை கேட்காட்டிலும் அதுக்கு தன்னுடைய தரப்பில் உள்ள நியாயத்தை ஒரு பொறுமையாக சொல்லலாம். அவங்க வந்து ஒரு மாதிரி டான்ஸ், அவங்க அழுதுட்டு சொல்கிறாங்க, இவங்க டான்ஸ் ஆடிட்டே ஆமாம் என்ன பண்ணுவேன்ற மாதிரி தான் இவங்க ஒரு நக்கலாக வந்து பதில் சொல்கிறாங்க. இப்படி நக்கலாக பதில் சொன்னால் அவங்களுக்கு என்ன நடக்கும்? பயங்கர கோவம் வரும். கோவத்தில் அவங்க வார்த்தையை விட்டுடுவாங்க. அதே ஒரு குற்றமாக சொல்லி குறையாக சொல்லி அடுத்த வாரம் நாமினேட் பண்ணலாம் அல்லது வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை எழுப்பலாம்னு பார்த்துருப்பாங்க. ஆனால் வந்து பார்வதி இந்த பிரச்சனையை பெருசாக எடுத்துட்டாங்க. இந்த பிரச்சனைன்னு சொன்னால் தன் ஃபேமிலியை பற்றி கதைச்சதை பெருசாக எடுத்துட்டாங்க. அதையெல்லாம் என்னத்துக்கு இங்கே வந்து கதைக்கிறீங்க? இனி அடுத்ததாக என்ன கதைக்க போகிறீங்க? தன்னுடைய சொத்து விபரத்தை கதைக்க போகிறீங்களோ, தன்னுடைய எத்தனை கார் இருக்குன்னு கதைக்க போகிறீங்களோ, இன்னும் என்னென்ன எல்லாம் கதைக்கிறதுக்கு இருக்கிறீங்கன்ற மாதிரி வந்து பிரச்சனைக்கு வராங்க. இந்த விஷயத்தை பற்றி அவங்க வந்து வீக்கெண்ட்லேயும் கேள்வி கேட்டாங்கன்னா கேட்காட்டிங்கன்னா கதைக்கக்கூடிய ஆள் தான் வந்து பார்வதி. ஏற்கனவே வந்து எஃப்ஜேக்கு வந்து நல்ல பேர் வந்து அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயும் இல்லை வெளியிலேயும் இல்லைன்னு சொல்லலாம். அவங்க அந்த மாதிரியான செயற்பாடுகளை தான் பண்ணிகிட்ருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து நாமினேஷன் லிஸ்ட்டில் இருக்கிறவங்கள வந்து வெளியேறக்கூடிய நிலையில் இருக்கிறவங்க யாருன்னு சொன்னால் ரம்யா தான் இருக்கிறாங்க. அவங்க லாஸ்ட் வீக் வந்து தானாகவே வெளியேற போகிறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் வெளியேறையில் கடைசி நேரத்தில் அவங்க வந்து மன்னிப்பு கேட்டு திரும்ப அந்த விளையாட்டை வந்து தொடர்ந்துருந்தாங்க. இந்த வாரம் வந்து வெளியேறதுக்குரிய வாய்ப்பு வந்து ரம்யாவுக்கு இருக்குது. ஆனால் ரம்யா தவிர வேறு யாரும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கோ இல்லையோன்றதை காய்ஸ் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். Okay, thank you, bye.